வணக்கம் நண்பர்களே. வயிற்றில் நச்சு சேர்ந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, சரியான செரிமான மண்டலத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். நச்சு சேர்ந்ததோட அறிகுறிகள் என்ன? வயிறு உப்புசம், அஜீரணம், தொடர்ந்து களைப்பு, மலச்சிக்கல் அல்லது தோல் பிரச்சனைகள் இருந்தா உங்க செரிமான மண்டலத்துல நச்சு சேர்ந்திருக்கலாம். இது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மன அழுத்தம் அல்லது குறைந்த தண்ணீர் குடிப்பதாலும் வரலாம். சரியான செரிமான மண்டலத்துக்கு 3 வழிகள். ப்ரோபயோட்டிக்ஸ் உணவுகள். தினமும் ஒரு கப் தயிர் அல்லது புளித்த உணவுகள் சாப்பிடுங்க. இது நல்ல பாக்டீரியாவை அதிகரிச்சு செரிமானத்தை மேம்படுத்துது. நார்ச்சத்து உணவுகள். பப்பாளி, வாழைப்பழம், ஓட்ஸ், பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்க. இவை குடல் இயக்கத்தை சீராக்கி நச்சுக்களை வெளியேற்றுது. நீரேற்றம். தினமும் 2-3 லிட்டர் தண்ணீர் குடிங்க. இது நச்சுக்களை வெளியேற்றி வயிற்றை சுத்தமாக வைக்குது. கூடுதல் டிப்ஸ். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை மற்றும் அதிக எண்ணெய் உணவுகளை தவிருங்க. 30 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யுங்க. இது குடல் இயக்கத்தை தூண்டுது. மன அழுத்தத்தை குறைக்க மெடிடேஷன் பயிற்சி செய்யுங்க. இந்த வழிகளை ட்ரை பண்ணி ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை உருவாக்குங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.